seeman ஸ்பெசிஃபிக்காக என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க மாதர் சங்கம்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கஞ்சா புகைச்சிட்டு தூங்கிட்டு இருக்காங்களா, இதுக்கு எதிர்த்து குரல் கொடுக்க மாட்டாங்களே அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு இல்லையா, அதை பத்தி என்ன?
எம்எல்ஏ, எம்பி மாதிரியான எலெக்ஷன் டயத்தில் 50% இடங்களை வந்து பெண்களுக்கு அவர் கொடுப்பாரு. அதனால் கூட அவர் மேலே ஒரு மரியாதை இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, அவங்க கட்சியில் இருக்கிற பெண்களே சொன்னாங்க, எப்படி நம்ம வந்து ஜெயிக்க போகிறது இல்லை, அதில் பெண்களுக்கு கொடுத்தா நமக்கு அந்த பேராச்சும் கிடைக்கும் அப்படிங்கிறனால தான் அவர் பண்ணாரே ஒழிய மற்றபடி வந்து ரியல் இன்டென்ஷன் வந்து கிடையாது அப்படின்னு அவங்க கட்சியை சார்ந்த பெண்களே வந்து சொல்லும் பொழுது அதை ஓகே அப்படி ஒரு கருத்தை நம்ம வச்சிட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து அவரோட வாழ்ந்ததாக ஒரு பெண் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட மனஸ்தாபம் வந்து அவங்க வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் போகிறாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் வாங்கி பொது வழியில் அவங்க பேசும்போது அது ஒரு பொது பிரச்சனையாகுது. ஆக ஒரு பெண்ணோட மனம் ஒத்து அவர் பல காலங்கள் வாழ்ந்திருக்காரு. ஆனால் அந்த பெண்ணை வந்து இப்போது வந்து மனஸ்தாபங்கள் வர்றது பிரியறது எல்லாமே ரொம்ப இயற்கையான விஷயம், அது வந்து ஏற்புடையது தான். ஆனால் அந்த பெண்ணை வந்து அவர் பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை விட மோசமாக நான் வந்து அவங்கள அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க குடிசையில் இது பண்ணிட்டு இது பண்ணி ரேப் பண்ணேனா அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க கட்சியிலேயே எல்லா கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் பிடித்த ஒரு பெண்ணாக ஒருத்தவங்க வந்துட்டு ஆளுமையாக வந்து kaaliyamma இருந்தாங்க. சாதாரணமாக அவங்கள போயிட்டு மசுறு பிசுறுன்ற மாதிரிலாம் வார்த்தையெல்லாம் பேசினார். ஆக அவரோட வாழ்ந்த ஒரு பெண்ணையும் அவர் வந்து சரியாக பேசலை. அவருடைய கட்சிகளை அவருக்கு உறுதுணையாக இருந்த பெண்ணை பற்றியும் சரியாக பேசலை. இந்த மாதிரி தொடர்ந்து அவர் வந்து பெண்களுக்கு எதிரான கருத்துக்கள், பெண்களை கொச்சையாக பெண்களை அவமானப்படுத்துகிற மாதிரி கருத்துக்களை தான் வெளியில் சொல்லிட்டு இருந்தார்.